உப்புமான்னு பேரை கேட்டாலே தெரிச்சு ஓடுறவங்க வீட்டுக்கு ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு இது போல் ஹோட்டல் ஸ்டைலில் rava kichadi செஞ்சு கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் கடுகு உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து 2 பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, பீன்ஸு, கேரட்டு கூடயே கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது கூடயே தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காயை வதக்கி விட்டுக்கலாம். காய் வதங்கின பிறகு 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தண்ணியை கொதிக்க விட்டுடலாம். தண்ணி கொதித்து வந்த பிறகு இதில் 1.5 கப் அளவுக்கு வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்துட்டு ரவையை கட்டிப்படாமல் இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரவையை கண்டிப்பாக வறுத்து தான் சேர்க்கணுங்க. அடுத்து கிச்சடியை ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். இது கூட தேங்காய் சட்னி வச்சு உங்கள் வீட்டில் இருக்குன்னு கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.